ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ குரூப் ஃபோர் சிலபஸில் ஃபஸ்ட்டு டாப்பிக்காக திருக்குறளில் ஃபஸ்ட்டு அன்புடைமை அந்த டாபிக் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருக்குறள், அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அது விளக்கம் வந்து, அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் தேவையில்லை. அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து சொல்லும் பொருளும், ஆர்வலர்னா அன்புடையவர், புன்கணீர்னா துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும். அடுத்து ரெண்டாவது திருக்குறள், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறருக்கு. அதாவது அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தனக்கே தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி எண்ணுவாங்க. ஆனால் அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தையுமே பிறருக்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து சொல்லும் பொருள்னு பார்த்தோம்னா, என்புங்கிறது இங்கே வந்து எலும்பு, அதாவது இந்த உடல் பொருள் ஆவியை தான் குறிக்குது. ஓகேவா, என்புங்கிறது. அடுத்து மூணாவது குறள், அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. விளக்கம், உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனைப் போல் வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. வழக்குங்கிறது வாழ்க்கை நெறி, ஆறுயிர்ங்கிற அருமையான உயிர், என்புங்கிறது எலும்பு. அன்பு எனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. விளக்கம், அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும். அன்பு வந்து விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் சொல்கிறாங்க. அடுத்து சொல்லும் பொருளும் பார்த்தோம்னா, ஈனும்னா தரும், ஆர்வம் விருப்பம், அதாவது வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்குவது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் விருப்பம், ஆர்வமாக இருக்கணும். அடுத்து ஐந்தாவது திருக்குறள், அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இதுக்கு விளக்கம் எப்படின்னா, அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார். அன்போடு பொருந்தினா அந்த வாழ்க்கை நெறியோடு தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து இதில் வந்து வையம்னா உலகம்னு சொல்கிறாங்க, என்பனா என்பார்கள். அடுத்து ஆறு, ம அறத்திற்கே அன்புசார் என்பார் அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அதாவது விளக்கம், அன்பு வந்து அறத்து அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர்கள், வீரத்திற்கும் அன்புதான் துணை அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும் பொருளும், மரம்னா வீரம், கருணை வீரம் இரண்டிற்கும் அன்புதான் அடிப்படை பொருள். மரம்னா வீரமும் உண்டு கருணையும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏழாவது திருக்குறள், என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி, அங்கே வந்து நை. அடுத்து நை. அடுத்து விளக்கம், எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல போல சாரி அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும். அதாவது எலும்பு இல்லாத உயிரை எப்படி அழிப்பது போல் அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும். என்பில்லதுனா எலும்பு இல்லாதது புழு, அன்பில்லதுனா அன்பு இல்லாத உயிர். எட்டாவது குறள், அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர் தற்று. இது வந்து விளக்கம் வந்து பாலை நிலத்தில் உள்ள வாடி போன மரம் தளிர்க்காது, அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாத மனித வாழ்க்கையும் தளிர்க்காது. அதுக்கான சொல்லும் பொருளும் அன்பகத்து இல்லானா அன்பு உள்ளத்தில் இல்லாத அப்படின்னு அர்த்தம். வற்றல் மரம்னா வாடிய மரம். அடுத்து ஒன்பதாவது குறள், புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவருக்கு. விளக்கம், நெஞ்சில் அன்பு இல்லாதவருக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன்? அதுபோல் சொல்கிறாங்க. அடுத்து எவன் செய்யும்னா என்ன பயன், புறத்துறுப்புனா உடல் உறுப்புகள், அகத்துறுப்புனா மனத்தின் உறுப்பு, அதாவது அன்பு. அடுத்து பத்தாவது திருக்குறள், அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலாருக்கு என்புதோல் பொறுத்த உடம்பு. இதுக்கு விளக்கம் வந்து அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்புதான், அங்கு உயிர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you friends. நம்ம இப்போ திருக்குறள் முதல் அதிகாரத்தை பார்த்தாச்சு, அன்புடைமை. தொடர்ந்து இது மாதிரி அடுத்தடுத்த அதிகாரத்தை பார்த்துட்ருக்கோம். நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.